இந்த நாளிலே இயேசுவின் தாயும் நம் அன்னையுமான புனித மரிய அன்னை லூர்து அன்னையினுடைய மலையிலே நாம் சிலுவை பாதை செய்ய இருக்கிறோம். ஏதோ இந்த சிலுவை பாதை 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக நடந்த ஒரு நிகழ்வு என்று இல்லாமல் இன்றும் நடந்து கொண்டிருக்கிற ஒரு நிகழ்வுதான் என்பதை நாம் புரிந்து கொண்டு நமது கஷ்டங்களையும் துன்பங்களையும் வேதனைகளையும் சிலுவைகளையும் இயேசுவின் பாடுகளோடு தியானித்து இந்த சிலுவை பாதையில் பக்தியோடு பங்கெடுத்துக் கொள்வோம். மலையிலே நடைபெறக்கூடிய ஆண்டவருடைய திருவிருந்து பலியிலும் பங்கெடுத்து இறைவனின் ஆசி இந்த நாளிலே பெற்றுக்கொள்ள அன்போடு உங்களை கேட்டுக்கொள்கிறோம். இந்த சிலுவை பாதையில் நாம் தகுதியுடன் பங்கெடுத்துக் கொள்ள நமது குற்றங்கள், குறைகள், பாவங்களை எல்லாம் நினைவு கூர்ந்து மனவருந்தி மன்னிப்பு வேண்டுவோம். கடமைகள் தவறினாலும் பாவங்கள் பல செய்தேன். என் பாவமே, என் பாவமே, என் பெரும் பாவமே. ஆகையால் எப்பொழுதும் கன்னியான தூய மரியா
பாதையில் சிலுவை பாதை. இறை இயேசு நடந்து காட்டிய துன்ப பாதையை தியானிக்கவும் வெரோனிக்கம்மாள் கிறிஸ்துவுக்கு உதவும்
பரிகசித்தார். எனக்காக இறைவா, எனக்காக இடப்படாதே, எனக்காக இடப்பட வந்து எனக்கு
ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி என்று ஸ்தோத்திரம் பண்ணுகிறோம். அது ஏனென்றால் தமது பாரமான அர்ச்சித்த சிலுவையை கொண்டு உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
முதல் நிலை, இயேசுவை சிலுவை மரத்திற்கு தீர்ப்பிடுகின்றனர். இயேசு குற்றமற்றவர். நீதி திருவசனங்கள் கிறிஸ்துவுக்கும் அநீதமாய் நடந்து கொள்ளும் மக்கள் கூட்டத்துக்கும் ஊழியம் செய்ய முடியாது.
வைத்தார். எனக்காக இறைவா, எனக்காக.
இயேசுவின் தோளில் பாரமான சிலுவையை சுமத்துகிறார்கள். இயேசு சுமக்கும் சிலுவை ஒரு கழுமரம். ஆனால் இயேசுவின் கையில் அது ஒரு பெரும் கருவி. பாவ நாட்கள் நினைவுகள் நம்மை தொடர்ந்து வருகின்றன. ஆணவம், கோபம் போன்ற சோதனைகளை
விழுகிறார். சிலுவையை சுமந்து சென்ற கிறிஸ்து தரையில் விழுகிறார். நாம் அருள் வாழ்வில் இருந்து தவறி வீழ்வதற்கு பரிகாரமாய் அவர் கீழே விழுகிறார். திருமுழுக்கின் போது இறைவன் நமக்கு அருள்கொடைகளை தந்துள்ளார். பாவத்தினால் நாம் அச்செல்வங்களை தரையில்
வரும் துன்பங்களை அன்னையை போன்று பொறுமையுடன் ஏற்று மனிதர் முன் உலகின் ஒளியாய் ஒளிர வேண்டும். ஜெபம். நல்ல இயேசுவே, நீர் பாடுகள் பட்டபோது உம் தாய் உம்மோடு இருந்தாள். உம் அன்னை எங்களுக்கும் அன்னை.
ஐந்தாம் நிலை. சிரேனே ஊராகிய சீமோன் இயேசுவின் சிலுவையை சுமக்க துணை புரிகிறார். இயேசுவின் சிலுவையை நாம் புனிதமாக போற்றும் சிலுவையை சுமக்க பேறு பெற்றவர் சீமோன். அப்போஸ்தலரிலும் யாருக்குமே கிடைக்காத பேறு அது.
விழுகிறார். படைப்பிற்கு உயிர் கொடுத்தவர் பாரச் சிலுவையை சுமக்க இயலாது வலுவற்ற நிலையில் கீழே விழுகிறார். நடக்க திறனற்று களைப்புற்று
கேட்டு மறுவாழ்வு பெற எச்சரிக்கையாக இருப்போம். அறையுண்டு பெருமை பாராட்ட வேண்டும். இனி வாழ்வது நான் அல்ல, என்னில் வாழ்வர் கிறிஸ்துவே.
என நமக்கு கற்பித்த மானிட உடல் எடுத்த இறைமகன் இத்தகைய கொடூர நிந்தனையை ஏற்றுக்கொள்கிறார். ஜெபம். தூய இயேசு
உதிரம் வடிந்திடவே படம் வந்து எனக்காக
எல்லாம் நிறைவேறிற்று என்று
எனக்காக துயருற்று துடித்த
கூறிய இறைவாக்கு இவ்வாறு நிறைவேறியது. அத்தாயின் சொல்லொன்னா துயரை எடுத்துக்காட்ட வழி ஏது?
கல்லறை தன்று இறைவா எனக்காக.
என்றால் தீயவர்கள் எப்படி இருப்பார்கள் என்று குறிப்பிடப்படுகிறது. அதே போன்று நல்லவர்கள் எப்படி இருக்க வேண்டும் என்று குறிப்பிடப்படுகின்றது இந்த முதல் வாசகத்தில்.
நாம் இந்த தவக்காலத்தில் இருக்கும் பொழுது நாம் பல நேரங்களில் நம் குற்றங்களை குறைப்பதாக கூறிக்கொண்டு குற்றத்திலேயே வாழ்ந்து கொண்டிருப்போம்.
இதோ இங்கே இவர் வெளிப்படையாய் பேசிக் கொண்டிருக்கிறாரே, யாரும் இவரிடம் எதுவும் சொல்லவில்லையோ? ஒருவேளை இவரே மெசியா என்று தலைவர்கள் உண்மையாகவே உணர்ந்து கொண்டார்களோ? ஆனால் மெசியா எங்கிருந்து வருவார் என்பது யாருக்கும் தெரியாமல் அல்லவா இருக்கும்? இவர் எங்கிருந்து வருகிறார் என்பது நமக்கு தெரியுமே என்று பேசிக் கொண்டார்கள். ஆகவே கோவில் கற்பித்துக் கொண்டிருந்த போது இயேசு உரத்த குரலில், நான் யார்? இதை கேட்ட அவர்கள் இயேசுவை பிடிக்க முயன்றார்கள். எனினும் அவருடைய நேரம் இன்னும் வராததால் யாரும் அவரை தொடவில்லை.